தமிழ் சினிமாவில் பெரிய பெரிய வில்லன் நடிகர்களை பார்த்து தானும் ஒரு வில்லனாக வேண்டும் என்ற ஆசையில் நடிக்க வந்தவர்தான் நடிகர் sampathram. இவரை பல திரைப்படங்களில் வில்லனின் அடியாள் குழுக்களில் பார்த்திருப்போம். ஒரு துணை வில்லன் நடிகராக இதுவரை 250க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார் sampathram. 1999ஆம் ஆண்டு இயக்குனர் சங்கரின் முதல்வன் திரைப்படத்தின் மூலம் ஒரு நடிகராக அறிமுகமான sampathram அதன்பின் இவர் பல திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் ரமணா திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்துடன் ஒரு சண்டை காட்சியில் மிரட்டியிருப்பார். கபாலி, விக்ரம், புலி, விடுதலை, சலார், தங்கலான் என பல திரைப்படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்த sampathram எதிர்மறையான போலீஸ் கதாபாத்திரம், வில்லன் குழுக்களில் அடியால், துணை வில்லன் நடிகர் மற்றும் கெடுதல் செய்யும் ரவுடி என பல திரைப்படங்களில் தனது அசாத்திய நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். மலையாளத்தில் மல்லிகாபுரம் என்ற திரைப்படத்தில் முதன்மை வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்து அங்குள்ள அனைவராலும் பாராட்டப்பட்டு சிறந்த வில்லன் நடிகருக்கான மலையாள அரசின் விருதை வென்றிருக்கிறார். கடந்த 25 வருடம் உழைத்த உழைப்பிற்கு கிடைத்த பலனாக the great escape மற்றும் தி பேரல் பிளாட் என்ற ஹாலிவுட் திரைப்படங்களில் நடிப்பதற்கான வாய்ப்புகளும் கிடைத்திருக்கிறதாம்.